Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான கோதுமை மாவு வெஜிடபிள் ஊத்தாப்பம் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஊத்தாப்பம் செய்ய தேவையான பொருட்கள்: 1.5 கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். 100 கிராம் ரவையை ஊற வச்சு எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன குடமிளகா, பொடியாக கட் பண்ண 3 பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன தக்காளி, பொடியாக கட் பண்ண கேரட் 1, பொடியாக கட் பண்ண கோஸு. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடலை உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அடுத்தது பொடியாக கட் பண்ண 3 பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் 3/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சால்ட்டு சேர்த்து வதங்கும் போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடுங்க. அடுத்து பொடியாக கட் பண்ண தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது பொடியாக கட் பண்ண குடமிளகாவை சேர்த்து, பொடியாக கட் பண்ண கோசியும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண கேரட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்பவும் வதங்கணும் அவசியம் இல்லைங்க. காய்கறியுடைய பச்சை வாசனை போனால் போதும். நம்ம காயெல்லாம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச 1.5 கப் கோதுமை மாவு சேர்த்து ஊற வச்ச ரவையும் சேர்த்து ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து 3/4 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸு சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நம்ம வதக்கி வச்ச காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை 1.5 குழிக்கரண்டில் சேர்த்து தோசை ஷேப்க்கு ஊற்றிக்கலாம். இப்போ ஆப்பத்து மேலே ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கம் செவந்து சூப்பராக வந்துடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம சட்னி செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து அரை டீஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்து ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கடலப்பருப்பு இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் 4 வரமிளகாவை சேர்த்து 10 பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா கூட்டோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. அடுத்து பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் பொடியாக கட் பண்ண 4 பெரிய தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிச்சு குழைய வெந்து வரட்டுங்க. இப்போது ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது 3 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டுங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம வெங்காயம் தக்காளி எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம வதக்கி வச்ச தக்காளி வெங்காயத்தை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு அரைச்சதும் இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ தாளிப்புக்காக கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான கோதுமை வெஜிடபிள் ஊத்தாப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நம்ம கார சட்னி, தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. வீட்டில் இட்லி மாவு இல்லாத நேரத்தில் இந்த கோதுமை வச்சு இந்த மாதிரி ஊத்தாப்பமாக செஞ்சு கொடுத்தா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வெஜிடபிள் சேர்த்தாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.